ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்றைக்கி நம்ம சேனல் பெட் டைம் ஸ்டோரியில் மன்னர் கதை பார்க்க போகிறோம். என்ன கதை தெரியுமா? மன்னருடைய பெயர் வளவன். மன்னர் பெயர் என்ன? வளவன். வெரி குட் குட்டீஸ். சரி, கதைக்குள்ள போலாமா? பண்டைய காலத்தில் உறையூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை உருவப்பக்ரேர் இளஞ்சேட் சென்னி என்னும் சோழ மன்னன் ஆண்டு வந்தார். எளியோருக்கு இரங்கும் உள்ளமுடையவன், பகைவர்களுக்கு ஆண் சிங்கம் போன்றவன், புலவர்களுக்கும் இரவலர்களுக்கும் வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தவன். இந்த இளஞ்சேட் சென்னி அழுந்தூர் என்னும் ஊரில் சீருடனும் சிறப்புடனும் வாழ்ந்து வந்த வேளாளர் ஒருவருடைய மகளை விரும்பி திருமணம் புரிந்து கொண்டார். அவர்களது இல்லற வாழ்வில் அன்பையும் அறத்தையும் பண்பாகவும் பயனாகவும் கொண்டு நல்லறமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஆண்டுகள் பலவாகியும் கொஞ்சி மகிழ பிள்ளை பேரில்லாமல் வருந்தினர். மன்னன் இளஞ்சேட் சென்னியிடம் பொறாமை கொண்ட அவன் சுற்றத்தார் பலர் இருந்தனர். நெடுநாட்களாக அம்மன்னனுக்கு மகன் பிறக்காததால் சோழ நாட்டு அரசாட்சியை தாங்கள் கைப்பற்றுவதற்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தனர். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் அல்லவா? கடவுள் அருளாலும் இளஞ்சேட் சென்னி செய்த நல்லறங்களாலும் அவர்களுக்கு நன்மகன் ஒருவன் பிறந்தான். நாடே விழா கோலம் பூண்டு சொர்க்கலோகமாக விளங்கிற்று. நிமித்திகன் அம்மகன் பிறந்த நேரம் நல்ல நேரம். உலகம் முழுவதையும் வென்று ஒரு குடைக்கீழாளும் பெருவீரனாக அம்மகன் விளங்குவான் என்று கூறினான். அதை கேட்ட மன்னனும் மக்களும் எல்லையற்ற மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் பிள்ளை பேறு இல்லாததால் அரசை வஞ்சகமாக கைப்பற்ற சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மன்னனுக்கு மகன் பிறந்ததை அறிந்து பொறாமையால் உள்ளம் புழுங்கினார்கள். மன்னனையும் அவனது மகனையும் கொன்றுவிடச் சூழ்ச்சிகள் செய்தனர். அவர்களுடைய சூழ்ச்சியால் மன்னனும் அவனது மனைவியும் மாண்டனர். ஆனால் அரசின் உடன் பிறந்தவராகிய இரும்பிடத்தலையார் என்பவர் தக்க சமயத்தில் அங்கு வந்து அவர்களுடைய அருந்தவ புதல்வனை காப்பாற்றினார். இரும்பிடர்த்தலையார் இளஞ்சேட் சென்னியின் பங்காளிகளுடைய கொடுஞ்செயலை அறிந்து உள்ளம் குமுறினார். குழந்தையை காப்பாற்றுவதை தவிர வேறு வழி இல்லை என்று எண்ணினார். எனவே தமது இருப்பிடத்திற்கு கொண்டு சென்று வளர்த்து வந்தார். மன்னன் மகன் நன்கு வளர்ந்து கல்வி பருவத்தை அடைந்தான். அச்சிறுவனுக்கு இருப்பிடர் தலையாரே அரசருக்குரிய கலைகளாகிய விற்போர், வாட்போர், மற்போர் போன்ற பல அரிய கலைகளையெல்லாம் கற்பித்தார். அவ்வாறே படைக்கலப் பயிற்சிகளையும் நன்கு தேர்ச்சி பெறுமாறு கற்பித்தார். மன்னன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்பதை அறிந்த பகைவர்கள் அச்சமடைந்தனர். அவன் உயிரோடு இருக்கும் வரையில் சோழ நாட்டு அரசாட்சி நமக்கு வராது என்று எண்ணினார்கள். மன்னன் மகன் உயிருடன் இருந்தால் நமக்குத்தான் பெருந்துன்பம் ஏற்படும் என்று எண்ணிய பகைவர்கள் சிறுவனை வஞ்சகமாக சூழ்ச்சி செய்து கொன்றுவிட எண்ணினார்கள். எனவே சிறுவனாகிய மன்னன் மகனை தந்திரத்தால் கைப்பற்றி சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்கள். சிறைப்பட்ட அச்சிறுவன் பகைவர்கள் கொடுஞ்சிறையில் அடைத்து கொடுஞ்செயல் செய்தமைக்காக அஞ்சவில்லை, உள்ளம் குமுறவில்லை. மாறாக பகைவர்களின் சதி செயலை முறியடிக்கவே முயற்சி செய்தான். எவ்வாறேனும் இச்சிறைச்சாலையிலிருந்து தப்பிச் சென்றுவிட வேண்டும் என்று எண்ணி அதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து பார்த்தான். சிறுவன் வளவனின் ஆற்றலையும் அறிவையும் நன்கு புரிந்து கொண்ட பகைவர்கள் உயிருடன் சிறுவனை விட்டு வைத்தல் கூடாது, எப்படியாவது சிறைச்சாலையிலிருந்து தப்பித்து விடுவான் என்று உறுதியாய் நம்பினார்கள். எனவே ஓர் நாள் நள்ளிரவில் அந்த சிறுவன் இருந்த சிறைக்கூடத்திற்கு தீ வைத்து விட்டனர். சிறைக்கூடத்தின் நாற்புறமும் பெருந்தீ சூழ்ந்து கொண்டது. புகை வளவனை மூச்சு திணறச் செய்தது. பகைவர் மூட்டிய தீ அவனது உடலை பற்றி தாவியது. அப்போது பெருந்தீயில் வெந்து மடிவதைக் காட்டிலும் தீயில் புகுந்து எப்படியாகிலும் வெளியேறுவதே மேலானது என்று எண்ணினான். தன் வலிமை அனைத்தையும் பயன்படுத்தி உயிரை காப்பாற்ற அச்சிறை வாயிலின் கம்பிகளை வளைத்தான். தீயின் வெப்பத்தினால் அக்கம்பிகள் வளைந்து முறிந்தன. அதனால் உடனடியாக வெளியேறினான். ஆனால் அவனது உடல் முழுவதும் நெருப்பு சுட்டுவிட்டது. அவனது கால்களோ அப்பெருந்தீயில் கருகி போயின. கால்கள் பெருந்தீயில் கருகி போனாலும் உள்ளமுடையாமல் ஒருவர் கண்ணிலும் படாமல் அவ்விடத்தை விட்டு தன் மாமனாகிய இரும்பிடத்தலையார் இருப்பிடம் சென்று சேர்ந்தான். கன்றை பிரிந்து தாய்ப்பசு போல தன் தங்கையின் சிறுவன் வளவனை காணாது கதறி கண்ணீர் சிந்தினார் இரும்பிடத்தலையார். பகைவர் சிறுவனை வஞ்சகச் சூழ்ச்சியால் கொன்றுவிட்டார்கள் என எண்ணினார். அப்போது கரிந்து போன கால்களோடு தன் மாமனிடம் வந்தான் வளவன். வளவனை தீப்பட்ட காய புண்களோடு கண்டதும் இரும்பிடத்தலையாரின் இதயம் வெடித்து சுக்கு நூறாக உடைந்து போனது போல் அதிர்ச்சியடைந்து நின்றார். சிறுவன் வளவன் பகைவர்களின் சதி செயலை மாமனாகிய இரும்பிடத்தலையாரிடம் எடுத்துரைத்தான். எப்படியோ தப்பி பிழைத்து தங்கை மகன் வந்தது கண்டு புதுவெள்ளம் கண்ட உழவன் போல் மகிழ்ச்சியடைந்தார். தங்கை மகன் அரசகுமாரனின் தீ நோய் தீர தக்க மருத்துவம் செய்தார்.
அவனை கண்ணை இமை காப்பது போல இரும்பிடத்தலையார் காத்து வந்தார். சில நாட்களில் சிறுவன் நலம் பெற்றான். ஆனாலும் நெருப்பினால் கருகிய கால்கள் மட்டும் கருகி தீய்ந்து மாறா அடையாளமாய் நின்று விட்டன. அதனாலேயே அச்சிறுவனுக்கு கரிகாலன் என்னும் பெயர் உண்டாயிற்று. கரிகாலனுக்கு பகைவர்களால் ஏற்பட்ட கொடுந்துன்பத்தை கரிகாலன் இங்கிருத்தல் அவனுக்கு மேலும் மேலும் பகைவர்கள் துன்பத்தை தரக்கூடும் என்று எண்ணினார். அதனால் ஒருவருக்கும் தெரியாமல் கரூரில் இருந்த தம் நண்பர் ஒருவருடைய வீட்டில் தங்கி வாழுமாறு செய்தார். கரூரில் உள்ள அனைவருக்கும் கரிகாலன் ஓர் அரசகுமாரன் என்பது தெரியாது. அவன் ஓர் அனாதைச் சிறுவன் என்றே அனைவரும் எண்ணினார்கள். அவனும் அவ்வாறே அங்கு வாழ்ந்து வந்தான். சோழ நாட்டில் அரசுரிமையை கைப்பற்றுவதில் போட்டி வந்தது. அரச குடும்பத்துக்கு நெருங்கிய உறவினராக இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் தாமே அரசராக முயன்றனர். சிறுவன் அரசகுமாரனை அழித்தொழிக்கும் முயற்சியில் ஒற்றுமையாக இருந்தவர்கள் அவன் இறந்து விட்டான் என்னும் நம்பிக்கையால் அரசுரிமையை பெற போட்டியிட்டனர். சோழ நாட்டு மக்களோ அத்தீயவர்களின் ஆட்சியை விரும்பவில்லை. அதனால் நாடெங்கும் குழப்பமே உண்டாயிற்று. அமைச்சர் முதலியோர் என்ன செய்வது என்றறியாமல் திகைத்தனர். அந்நிலையில் அந்நெருக்கடியை தீர்க்க பண்டை கால வழக்கப்படி அரசனை தேர்ந்தெடுப்பது என்று முடிவு செய்தனர். அதன்படி பட்டத்து யானையின் கையில் மாலையை கொடுத்து அனுப்பினால் அது யார் கழுத்தில் மாலையை இடுகிறதோ அவரையே அரசனாக ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு வழக்கம் இருந்தது. அதை தெய்வ சம்மதம் என்று மக்கள் நம்பினார்கள். அமைச்சர் முதலியோர் அம்முறைப்படியே அரசுரிமையை ஏற்க உரிமையுடையவரை தேர்ந்தெடுக்க முடிவு செய்தனர். அவ்வாறே கழுமலம் என்னும் இடத்தில் அதன் துதிக்கையில் மாலையை கொடுத்து விட்டனர். அந்த யானையினை பின்தொடர்ந்து அமைச்சரும் மற்றவர்களும் மக்களும் சென்றனர். அந்த பட்டத்து யானை சோழ நாட்டு எல்லையை தாண்டி நேரே கரூரை நோக்கிச் சென்றது. கரூரில் நண்பர்களுடன் சிறுவன் கரிகாலன் கழுத்தில் மாலையை இட்டு அவனை தூக்கி எடுத்து தன் பிடரியில் வைத்து கொண்டு உறையூரை நோக்கி புறப்பட்டது. சிறுவன் கரிகாலன் அரசகுமாரன் என்பதை அறியாத அவ்வூர் மக்கள் அனாதை சிறுவனுக்கு வந்த யோகத்தை எண்ணி பெரு வியப்படைந்தனர். இச்செய்தி அறிந்த இரும்பிடத்தலையர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சோழ நாட்டு மக்கள் தங்களுக்கு ஓர் அரசன் கிடைத்தது பற்றி பெருமகிழ்ச்சியடைந்து ஆரவாரம் செய்தனர்.
நகரை அலங்கரித்து அழகு கோலம் செய்து உலகமே கண்டு வியந்து மகிழுமாறு மிகப்பெரிய விழா கொண்டாடினர். மக்கள் நடத்தும் விழா கோலத்தைக் கண்ட பகைவர்கள் பொறாமையடைந்தனர். தங்களது திட்டம் பலிக்காததால் பெரிதும் ஏமாற்றமடைந்தனர். மீண்டும் குழப்பத்தை விளைவிக்க வேண்டுமென்று திட்டம் போட்டு அரச குடும்பத்தில் பிறக்காத ஓர் அனாதைச் சிறுவனை எப்படி அரசனாக்கலாம் என்று கேள்வி கேட்டு எதிர்ப்பை தெரிவித்தனர். இச்செய்தி அறிந்த இரும்பிடத்தலையர் அங்கு வந்து சேர்ந்தார். அங்கிருந்த அவையினரை நோக்கி, இச்சிறுவன் அனாதைச் சிறுவன் அல்லன், இந்த நாட்டு அரசிளங்குமாரன். இவன் பெயர் கரிகாலன். இவன் நம் நாட்டு மன்னன் இளஞ்சேட்சென்னியின் அருந்தவ புதல்வன். இவனை கொன்றுவிட இங்குள்ள பகைவர்கள் சூழ்ச்சி செய்தனர். இவனை சிறையில் அடைத்து தீயிட்டு கொளுத்தினர். அவர்கள் நினைத்தது போல் அவன் இறக்கவில்லை. ஆண்டவன் அருளால் பிழைத்து விட்டான். நான் தான் கரூரில் கரிகாலனை மறைந்து வாழ வைத்தேன். இவன் சிறைச்சாலையில் நள்ளிரவில் தீ வைத்து கொல்ல முயற்சித்த போது தீயிலிருந்து தப்பிச் சென்ற போது கரிந்து போன கால்களே உண்மையை விளக்கும் என்று நடந்தவற்றை எல்லாம் விளக்கமாக கூறினார். இரும்பிடர் தலையர் கூறியவற்றை கேட்ட அவையோரும் மக்களும் பெருமகிழ்ச்சி கொண்டனர். கரிகாலனே தெய்வ திருவருளால் அரசுரிமையை பெற்றதை அறிந்து மேலும் பெருமகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்தனர். பகைவர்களோ இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்தனர். சிறுவன் கரிகாலன் தனக்குரிய ஆட்சியை பெற்று மக்கள் அனைவரும் போற்றி புகழுமாறு நீதி நெறிமுறை மாறாமல் குடிமக்களை தாய் போல காத்து நல்லாட்சி புரிந்தான். என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. நம்ம இன்னொரு கதையில் பார்க்கலாம்.